சீரியல் ஆக்டர் ரோசரி அவர்கள் ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் பாக்கியலட்சுமி சீரியலில் அவரோட கேரக்டர் முடிகிறத குறித்து ரொம்பவே எமோஷ்னலாக ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணியிருந்தாரு. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறதான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். விஜய் டிவியில் ரொம்பவே சூப்பராக போய்கிட்டு இருக்க சீரியல் தான் பாக்கியலட்சுமி. அண்ட் இந்த ஒரு சீரியலில் ராமமூர்த்தி அப்படிங்கிற ஒரு கேரக்டர் பண்ணுறவர் தான் ரோசரி அவர்கள். இவர் இதற்கு முன்னாடி ஏகப்பட்ட படங்கள் பண்ணியிருக்காரு அண்ட் ஒரு சில சீரியல்கள் பண்ணியிருக்காரு. அதிலலாம் இவருக்கு மக்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு கிடைக்கல. ஆனால் பாக்கியலட்சுமி சீரியலில் இவர் ஏற்று பண்ணக்கூடிய ராமமூர்த்தி கதாபாத்திரம் ரொம்பவே ஒரு பாசிட்டிவான கதாபாத்திரம் அண்ட் உண்மைக்கு பக்கம் நிற்கக்கூடிய ஒரு கதாபாத்திரம். இதனாலேயே மக்கள் மத்தியில் இவருக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு கிடைச்சிருந்துச்சு. அண்ட் இந்த ஒரு கேரக்டர் தொடர்ந்து அந்த கதையில பயணிச்சுக்கிட்டே இருந்துச்சு. சமீபத்தில் அந்த கேரக்டருக்கு எண்டு கார்டு போட்டுட்டாங்க. அதாவது ஒரு சாகிற மாதிரியான காட்சிகள் வச்சிருந்தாங்க. இதனால ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருந்துச்சு. அண்ட் இந்த ஒரு விஷயம் தொடர்பாக அவரே ஒரு சில விஷயம் சொன்னார். ஆக்சுவலி எனக்குமே ரொம்பவே வருத்தமாக இருக்குது. அந்த ஒரு கேரக்டர் முழுக்க முழுக்க பாசிட்டிவான கேரக்டர், நல்லது பக்கம் நிற்கக்கூடிய ஒரு கேரக்டர். அது இன்னும் ஃபுல்லாக போகிறந்துச்சுன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் இன்னொரு சீரியலோட செட்டில் இருக்கும் போது தான் நேரடியாகவே வந்து என்கிட்ட இதை பற்றி சொன்னாங்க. ஏன் சொல்கிறீங்க, நேரடியாக ஃபோனில் சொல்லியிருக்கலாமே அப்படிங்கிறப்ப காட்சிகள் தத்ரூபமாக இருக்கணும், ரியலாகவே எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் சினிமாவை ரொம்பவே மதிக்கக்கூடிய ஒருத்தன். அந்த ஒரு காரணத்தினால அவங்க எப்படி எடுக்கணும்னு நினைக்கிறாங்களோ எடுங்க அப்படின்னு சொல்லிட்டேன். ஒரு ரியல் ஃபியூனரல் எப்படி நடக்குமோ அதே மாதிரி பண்ணியிருந்தாங்க. என் குடும்பத்தில் உள்ளவங்க தான் ரொம்பவே கஷ்டப்பட்டிருந்தாங்க, ஏன் இந்த மாதிரி நடிச்சிங்க அப்படின்னு. எனக்கு இதில் எந்த ஒரு வருத்தமும் கிடையாது. என்னோட ஒரே வருத்தம், ரொம்பவே நல்லபடியான ஒரு கேரக்டர் முடிவுக்கு வந்துருச்சு, இதுக்கப்புறம் இப்படி ஒரு அற்புதமான கேரக்டர் எனக்கு கிடைக்குமா அப்படிங்கிறதான் என்னோட வருத்தமாக இருக்குது. இந்த ஒரு சீரியலை நான் ரொம்பவே மிஸ் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே எமோஷ்னலாக ஷேர் பண்ணியிருந்தார். அண்ட் இந்த ஒரு சீரியல் முடிவுக்கு வரப்போகுது அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். அண்ட் அதனால தான் இந்த ஒரு கேரக்டரையுமே எண்ட் கார்டு போட்டிருக்காங்க. ஏகப்பட்ட குளறுபடிகளுக்கு நடுவில் இப்போ இந்த சீரியல் எண்டு கார்டை நோக்கி போய்கிட்டு இருக்கு. எந்த மாதிரியான எண்டிங் இருந்தால் இந்த சீரியல் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க? அண்ட் இந்த சீரியலில் உங்களுக்கு ரொம்பவே பிடித்த கேரக்டர் யார் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க. இது ஒரு புறம் இருக்க சோசியல் மீடியா ஃபுல்லாகவே நாகார்ஜுனா அவர்களை பற்றியும் சமந்தா அவர்களை பற்றியும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் போய்கிட்டு இருக்கு. அது என்ன அப்படின்னா, இங்கே நமக்கு எப்படி கமலஹாசன் சார் பிக் பாஸ் ஷோவை தொகுத்து வழங்கிட்டு இருக்காரோ அதுபோல் தெலுங்குல நாகார்ஜுனா அவர்கள் தான் தொகுத்து வழங்கிட்டு இருக்காரு. அண்ட் அவர் ஒரு கட்டத்தில் ஒரு சீசனில் ரொம்பவே பிஸியாக மாட்டிக்கவே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவங்களோட மருமகளான சமந்தா அவர்களை ஹோஸ்ட் பண்ண கூப்பிட்டுருக்காங்க. அவங்களும் அப்போ மிகப்பெரிய ஒரு டைட் ஷெடியூலில் தான் இருந்தாங்களாமா. இருந்தாலும் அவங்க மாமனாருக்காக வந்து அந்த ஷோவை ஹோஸ்ட் பண்ணி கொடுத்துருந்தாங்க. தெலுங்கு பிக் பாஸ் வரலாற்றிலேயே அதிகமான வியூஸ் கிடைச்சது அந்த ஒரு எபிசோடுக்கு தான் அப்படிங்கிற மாதிரி டாக்ஸ் பயங்கரமாக போணுச்சு. அதனாலேயே அடுத்தடுத்த சீசனில் கூட அவங்கள வர வைக்கலாமா அப்படிங்கிற ஒரு டாக்ஸ் இருந்துச்சு. அது ஒரு புறம் இருக்க, சமந்தா அவர்கள் அவ்வளோ டைட் ஷெடியூல்லையும் வரதுக்கு காரணம் என்ன, தன்னோட மாமனார் தொகுத்து வழங்குறாரு, அவரோட பேருக்கு எந்த ஒரு கலங்கமும் வரக்கூடாது அப்படிங்கிறது தான். அந்த ஒரு ஷோவை முடிச்சதுக்கப்புறம் கூட அவங்க ரெண்டு பேரும் இருந்த ஃபோட்டோஸ்லாம் வந்துருந்துச்சு. இப்படி ஒற்றுமையாக இருந்தவங்க ஏன் அதுக்கப்புறம் ஏதோ சண்டை வந்து பிரிஞ்சுட்டாங்க அப்படின்னு ரொம்பவே எமோஷ்னலாக இந்த ஒரு கேள்வியை கேட்டு வந்துட்டு இருக்காங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.